சிவா. அன்பர்களுக்கு வணக்கம். திருக்குறாவடி என்று சொல்லக்கூடிய திருவிடைக்கழி என்ற திருத்தலம் திருக்கடையூர் என்ற அந்த திருத்தலத்திலிருந்து மேற்கே சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது. ஒரு பெரிய திருத்தலம், கருங்கல் திருப்பணி ராஜகோபுரத்துடன் கூடியது. நகரத்தாரால் எடுத்து சிறப்பித்து கட்டப்பட்டு அவர்கள் வம்சாவழியினரால் வந்து நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. அங்கே முருகப்பெருமான் திருக்குறாவடி அந்த குராமரத்தின் கீழ் உலவியதாக ஒரு வரலாறு. இதை சேந்தனார் ஒன்பதாம் திருமுறையில் திருவிடைக்கழி என்ற தலைப்பிலே ஒரு பதினோரு பாடல்களிலே போற்றி பதிவு செய்திருக்கிறார். திடங்குள் வைதிகர் வைதிகர் வாழ் திருவிடைக்கழியில் திருக்குறா நிழற்கீழ் நின்ற மடங்களை மலரும் பன்னிரு நயனத்து அருமுகத்து அமுதுனை என்று சொல்லி அதுபோல் எல்லா பாடலையும் பாடியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம், வரலாற்றிலே வந்து பதிவு செய்யப்பட்ட திருத்தலம். இது இங்கே என்ன என்றால், ஆண்டுதோறும் அந்த புரட்டாசி மாதம் வந்து முதல் வெள்ளிக்கிழமை என்று தில்லையிலே ஒரு தில்லை திருக்குறாவடி பாத யாத்திரை குழு என்ற ஒரு அமைப்பினர் நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து பாத யாத்திரையாக வருகிறார்கள். வாரியார் பெருமக்கள் இவர்கள் பாத யாத்திரை செய்வதை வாழ்த்தி அதனுடைய பயனையும் வந்து பதிவு செய்து இரண்டு வெண்பாக்கள் பாடியிருக்கிறார். அது இப்போ என்றால் இந்த ஆண்டு பத்தொம்போது ஒம்பது இருபத்தைந்து புரட்டாசி முதல் வெள்ளி, அதாவது மாலை நான்கு முப்பத்தைந்து மணிக்கு சிதம்பரம் வெள்ளப்பிறந்தான் தெரு என்று ஒன்று இருக்கிறது. அங்கே அந்த ஊர்வலம் தொடங்குகிறார்கள் பாத யாத்திரை. அங்கே சனிக்கிழமை கடந்து இருபத்தொன்று ஒம்பது இருபத்தஞ்சி ஞாயிறு சனிக்கிழமையே அங்கே வந்து அடைந்து விடுவார்கள். அங்கே வந்து படுத்துக்கொள்வார்கள் ஆலயத்திலேயே, அப்படியெல்லாம் இருக்கும். அங்கே இது சூழமாக தங்கிக் கொள்வார்கள். வியாழக்கிழமை, அதாவது ஞாயிறு, சனிக்கிழமை இரவு ஞாயிறு அதிகாலை ஐந்து மணிக்கு அங்க பிரதட்சணம் செய்வார்கள் அங்கே செல்லக்கூடிய பக்தர்கள் எல்லாம். எட்டு மணிக்கு பால் குடம் வீதி உலா நடைபெறும். பத்து மணிக்கெல்லாம், காலை பத்து மணிக்கெல்லாம் அபிஷேக ஆராதனை, அர்ச்சனை இவையெல்லாம் வந்து மிகவும் சிறப்பாக நடைபெறும். பெருமளவு அங்கே தில்லையிலிருந்து மட்டுமல்ல, பல இடங்களிலே இருந்து பாத யாத்திரையாக அந்த ஆலயத்திற்கு வருகிறார்கள். முதலில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், முருகப்பெருமான் வேறு அல்ல, சிவபெருமான் வேறு அல்ல என்பதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே முருகப்பெருமான் சிவபெருமானை அங்கே வழிபட்ட அந்த திருத்தலம். கருவறையிலே முருகப்பெருமான் மட்டும்தான் இருப்பார். அங்கே பக்கத்திலேயே அந்த சிவபெருமான் இந்த லிங்கமூர்த்தியாக, சதாசிவமூர்த்தியாக அங்கே வீற்றிருப்பார். அங்கே அவரை வழிபட்டு வணங்கிய அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம். அதோடு இல்லாமல் அங்கே தேவானைக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. அது வந்து பிற்காலத்திலே அதை வந்து இந்த வரலாறுகளை தெரியாதவர்கள் தான் இருக்கிறார்கள் அல்லவா, பிற்காலத்திலே அந்த சன்னதி கட்டியிருக்கலாம் கட்டியிருக்கலாம். இங்கே வந்து அவர் வழிபடும்போது, யார் முருகப்பெருமான் வழிபடும்போது பிரம்மச்சாரியாகத்தான் இருக்கிறார். திருமணம் வந்து பின்னால் அந்த சூரபன்மனை கொன்ற பிறகுதான் அங்கே திருப்பரங்குன்றத்திலே நடக்கிறது. அந்த வரலாறு அன்பர்கள்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பாத யாத்திரை போகிறோம், ஏதோ வழிபடுகிறோம், என்ன என்றே தெரியாமல் இது நான் பயன் உண்டு பயன் உண்டு இல்லை என்று இல்லை. நாம் யார், நாம் வழிபடக்கூடிய கடவுள் யார், நமக்கும் அவருக்கும் என்ன உறவு, நாம் எப்படி வழிபட்டால் அவருடைய அருளை எளிதாக பெறலாம் என்று இதெல்லாம் வந்து ஒரு ஞான நாட்டமே இல்லாமல் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வரலாறுகளை நான் வந்து ஓரளவு சொல்கிறேன். அங்கே செந்தியிலே திருச்செந்தூரிலே இருந்து அந்த தாரகா தாரகன் என்ற அந்த அடுத்த மூன்றாவது தம்பி அவனை வந்து கொன்ற பிறகு அந்த கிரவுஞ்ச மலையை இரண்டாக பிளந்து வீழ்த்திய பிறகு வேலவர் என்ன செய்கிறார் என்றால் ஓய்வுக்காக மீளவும் திருக்கைலைக்கு போகிறார். தமிழ் கடவுள், இந்த இங்கிலீஷ் கடவுள், இப்படியெல்லாம் அந்த ஏதாவது வந்து சொல்வதையெல்லாம் அன்பர்கள் தயவு செய்து அது வந்து இறை இழிவு. ஒரு இறைவனை அப்படி வந்து அனைத்து அண்டங்களுக்கும் வந்து ஏக அதிபதியாக இருக்கக்கூடிய பரசிவத்தின் வடிவாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீ தமிழ் கடவுள், தஞ்சாவூர் மாவட்ட கடவுள், திருவண்ணாமலை மாவட்ட கடவுள்னு சொல்லி ஒரு எல்லைக்குட்படுத்தினா அதை விட ஒரு இறை இழிவே இல்லை. தயவுசெய்து அறியாத அன்பர்கள் தயவு செய்து இதையெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். ஓய்வெடுப்பதற்காக மீளவும் திருக்கையில ஏகுகிறார். அங்கே தேவகிரி என்ற ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே தச்சனை ஒரு மாளிகை, ஒரு ஆலயம் அமைக்க சொல்லி, நகரம் அமைக்க சொல்லி அங்கே தங்கியிருக்கிறார். அங்கே த தங்கியிருந்து மீளவும் என்ன செய்கிறார் என்றால் பல திருத்தலங்களை மீளவும் திருச்செந்தூருக்கு வர வேண்டும். ஏனென்றால் சூரபன்மனை வந்து அழிக்க வேண்டும், சிங்கமுகாசுரனை அழிக்க வேண்டும், முற்றிலுமாக விடுதலை கொடுக்க வேண்டும். மீண்டும் வந்து அங்கிருந்து புறப்பட்டு திருக்கேதாரம் திருத்தலத்திற்கு வந்து அங்கே வழிபடுகிறார். அப்புறம் காசி அங்கே வந்து வழிபடுகிறார். ஸ்ரீசைலம் என்று சொல்லக்கூடிய திருப்பருப்பதம் நம்ம அருளாளர்களால் போற்றப்பட்ட அந்த தலம், அங்கே வந்து வழிபடுகிறார். அப்புறம் திருப்பதி, திருப்பதியிலே வந்து அங்கே இருந்திருக்கிறார். அவரால் வந்து இப்போ வழிபடப்பட்டிருக்கிறார் பெருமாளால். அந்த திருத்தலத்தை நோக்கி பார்த்து கொண்டு திருக்காளகஸ்தி, கண்ணப்ப தேவர் அந்த திருக்காளகஸ்தி இருக்கார் அந்த வரலாறு, அங்கே வந்து வழிபடு பட்டு காரைக்கால் அம்மையாருடைய திருவல திரு ஆலங்காடு இருக்கிறது அல்லவா, அந்த திரு ஆலங்காட்டுக்கு வந்து பெருமானை வழிபட்டு அப்புறம் கச்சி ஏகம்பம் அங்கே காஞ்சிபுரத்திற்கு வந்து அந்த தலங்களை வந்து வழிபட்டு திருவண்ணாமலைக்கு வருகிறார். திருவண்ணாமலையிலே அங்கே ஜோதியாக இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபட்டு அங்கிருந்து திருவெண்ணைநல்லூர் வருகிறார். நாம் எல்லாம் எப்படி வழிபட வேண்டும் என்று சிவபரம்பொருளே அவர் ஒரு சுப்பிரமணிய மூர்த்தியாகி பெருமானாகி இப்படியெல்லாம் தலையாத்திரை செய்து காட்டுகிறார். தலையாத்திரை என்பது முக்கியம் என்பது இந்த ஞானத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். திருவெண்ணைநல்லூரிலே சுந்தரமூர்த்தி சாமிகள் அந்த திருவெண்ணைநல்லூரில் ஆட்கொள்ளப்பட்ட அங்கே வழிபட்டு திரு விருத்தாச்சலம் முதுகுன்றம் இல்லையா, இதெல்லாம் வந்து பத்து லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட தலம். இதெல்லாம் என்ன எதை காலம் ஏதோ சொல்லிட்டு இருக்கான், ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம்னு. எப்போ உலகம் தோன்றியதோ எத்தனை ஆண்டுகள் என்று எதையுமே வரையறுக்க முடியாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே திரு தில்லைகளை வழிபட்டு திருச்சேய்ஞலூர் என்ற இது சண்டேஸ்வரர் அவதாரத்தெல்லாம் அன்பர்கள் எல்லாம் அறிவார்கள். அப்படிப்பட்ட தலத்திலே வந்து என்ன செய்கிறார் என்றால் தேவதச்சரை கொண்டு ஒரு ஆலயத்தை எழுப்பி அங்கே பெருமானை அங்கே நிறுவி, முருகப்பெருமான் நிறுவி அந்த தலத்தோட பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டாம். ஞானசம்பந்தரால் போற்றி பாடப்பட்டு சுட்டப்பட்டிருக்கு, சேய்ஞலூர் என்று சொல்லி சுட்டப்பட்டிருக்கிறது.
அங்கே வழிபட்டு அங்கே பெருமான் எழுந்தருளி இவருக்கு ஒரு பெரிய அஸ்திரத்தை யாவருக்கும் கொடுக்காத, பிரம்ம விஷ்ணுக்கு கொடுக்காத அவ்வளவு ஒரு சக்தியுடைய அனைத்து அண்டங்களையும் வந்து அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை கொடுக்கிறார். அங்கிருந்து அவர் எங்களுடைய மயிலாடுதுறைக்கு வருகிறார். மயிலாடுதுறையிலே வந்து அந்த வள்ளல் பெருமானை வணங்கிவிட்டு நேராக இந்த திருவிடைக்கழிக்கு அருகாமையில் உள்ள திரு திருப்பரியலூர், அந்த திருத்தலம் ஞானசம்பந்தரால் போற்றப்பட்டது, தக்கன் வேள்வி நடந்த அந்த திருத்தலம். அங்கே வந்து போற்றிவிட்டு பிற தலங்களை வணங்கி, முதலிய தலங்களை வணங்கி என்கிறார். அங்கே தான் இந்த திருக்குறாவடி இதன் அருகாமையில் இருக்கிறது. இது கந்த புராணத்திலே உள்ள செய்தி. அதற்கு பிறகு திரு ஆரூர் செல்வதாக அந்த வரலாறு வருகிறது. இதையெல்லாம் அன்பர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். கந்த புராணத்தை வந்து ஆறுமுக நாவலர் உரை எல்லோருக்கும் கிடைக்காது என்று சொல்லி நூற்று ஐம்பத்தைந்து வீடியோ நான் கோமல் காசேகர் யூடியூப்ல போட்டிருக்கேன். முகநூலிலே தொடர்ந்து பதிவு செய்ய போகிறேன். இதையெல்லாம் வந்து ஒரு நாட்டத்திற்கு வர வேண்டும். இறை எதுவுமே அறியாமல் நான் இறைவனை, சாமிகே கடவுளை என்னை பார்த்து காப்பாற்று, எனக்கு நல்லது செய்ய, எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நல்லது செய்ய, பொருளை கொடு. எந்த இறைவனை வழிபடுகிறாரோ அவர்களுக்கு வந்து அவரை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும், நம்மை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும், எப்படி வழிபடுவது என்று புரிந்து கொள்ள வேண்டும். எவன் நாம் வழிபடக்கூடிய இறைவனை இழித்து பேசுகிறானோ, எவன் நாம் வந்து வழிபடக்கூடிய வாழ்வியல் கலாச்சாரத்தை இழித்து பேசுகிறானோ அவனை வந்து முதல் எரி எதிரியாக வரிக்க வேண்டும். இல்லை என்றால் எந்த புண்ணியமும் கிடைக்காது. அதே போல் வந்து வரக்கூடிய அந்த தில்லையிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய பாதசாரிகளுக்கெல்லாம் வழிநடுக அன்பர்கள் உணவு ஊட்டுகிறார்கள். என்னுடைய நண்பர் அன்பர் இறைவனுக்கு அடியார் அவர் திருச்சிற்றம்பலம் கார்த்தி என்பவரும் ஒரு இடத்துல திரு அமுது ஊட்டுகிறார். இந்த விழா எல்லாம் மிகவும் சிறப்பாக நடக்கிறது. அன்பர்கள் எல்லாம் கலந்து கொண்டு இறையர்களுக்கு ஆளாகுமாறு கேட்டுக்கொண்டு கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.